உங்களை கர்த்தர் இன்றைக்கு ஒரு இடத்திற்கு அனுப்புகின்றார், ஒரு பணியை செய்ய அனுப்புகிறார், ஒரு நோக்கத்தோடு அனுப்புகிறார். அவர் ஒரு வாழ்க்கையிலே நான் இது செய்ய முடியுமா நீங்க சிந்தனையோடு கூட உட்கார்ந்து இருக்கிறீங்க. அந்த ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூட இருக்கேன்டா, நீ போ. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட இருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய பலனாக இருக்கும் ஒரு வனாந்திர பயணத்திலே. யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே கடவுள் சொல்லுகிறதை கேளுங்க. அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். ஒரு அடையாளத்தை காண்பிக்கின்றார். அந்த அடையாளம் கர்த்தர் நானே உன் கூட இருப்பேன்பா. ஏன்னா மோசே பயப்படுறார். மோசே போய் சொல்றாரு, அதுக்கு முன்பான வசனத்துல கடவுளை பார்த்து கேட்கிறாரு, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நானே ஒரு திக்குவாயின்னு, என்னால பேச முடியாது, எனக்கு எண்பது வயதாகிவிட்டது, நான் போய் சொன்னா இவங்கெல்லாம் கேட்பாங்களா? இப்படி சில நேரங்களிலே நமக்கே சில கேள்விக்குறிகள் வரும். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே ஒரு வனாந்தர பயணத்தை போல இருக்கும்போது, can I do this Lord என்று சொல்லி, எனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சே, நான் எப்படி செய்ய முடியும், நான் போய் சொன்னா அவங்க எல்லாம் கேட்பாங்களா அப்படி சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்விக்குறியோட உட்கார்ந்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு அன்றைக்கு மோசேக்கு சொன்னதை இன்றைக்கு உங்களோடு கூட சொல்லுகிறார். நான் உன் கூட இருப்பேன் பிரதர், நான் உன் கூட இருப்பேன் என் அன்பான சகோதரியே என்று சொல்லி ஆண்டவர் அரவணைக்கிற மகனும் மகளுமாக நாம் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நான் உன்னோடே இருப்பேன் என்று சொல்லி அதற்கு பிறகு முதல்ல ஆண்டவருடைய பிரசன்ஸ் நமக்கு பலனை தரும். இரண்டாவது இந்த ஸ்டெப் ஆஃப் ஃபெய்த் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப முக்கியம். அவர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் சும்மா உட்கார்ந்து இருக்க முடியாது, நான் நடக்கணும். அப்ப சொல்றாரு அவரு, நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்க இந்த மலையில தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். சோ நீங்க அழைத்து வருவீங்க, அதற்கு பிறகு you will worship me. ஆண்டவர் ஒரு நோக்கத்தை உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிறாரு, நீங்க அதை செய்ய முடியுமான்னு ஒரு கேள்விக்குறியோட உட்கார்ந்து இருக்கீங்க. அதை ஆண்டவர் நீங்க செய்து முடிப்பீங்க, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லுகிறாரு. சோ விசுவாசத்திலே அந்த காரியத்தை நீங்க செய்து முடித்த பிறகு நீங்க தேவனை ஆராதிப்பீர்கள். பிரியமானவர்களே, ஆராதனை அவருக்கு பிரியமுள்ளதாய் இருக்கிறது. அந்த ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளமாயிருக்கும். உங்களை கர்த்தர் இன்றைக்கு ஒரு இடத்திற்கு அனுப்புகின்றார், ஒரு பணியை செய்ய அனுப்புகிறார், ஒரு நோக்கத்தோடு அனுப்புகிறார். அவர் ஒரு வாழ்க்கையிலே நான் இது செய்ய முடியுமா நீங்க சிந்தனையோடு கூட உட்கார்ந்து இருக்கிறீங்க. அந்த ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூட இருக்கேன்டா, நீ போ. அப்போ நீ முடிச்ச பிறகு எனக்கு வந்து ஆராதனை செய்வல்ல, அதுதான் ஒரு அடையாளமாயிருக்கும். இந்த அடையாளத்தை நம்பி விசுவாசத்தை விசுவாசத்தின் ஓட்டத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நாங்க எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே, நாங்கள் ஓடுகின்ற ஓட்டத்திலே கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டி ஜெபித்து ஜெயம் எடுக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.